அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம் இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. வாரம், நட்சத்திரம், திதி, கரணம் முக்கியமோ அதேபோல் யோகங்களும் முக்கியம். யோகங்கள் சேர்ந்தாதான் பஞ்சாங்கம். இருபத்தேழு நாம யோகங்கள் உள்ளது. பிராய்மம் நாமயோகம். இந்த பிராய்மம் நாமயோகம் ஒரு மாயை, இது ஒரு சுபயோகம். இந்த யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் அறிவுடன் செயல்படக்கூடியவராக இருப்பீங்க. எந்த செயல் செய்வதற்கு முன்பும் நல்லா யோசித்து செயல்படக்கூடியவராக இருப்பீங்க. நல்லா ஆழமாக சிந்தித்து செயல்படக்கூடியவராக இருப்பீங்க. அதாவது நீங்கள் பழகக்கூடிய நபர்களும் நல்லவங்களாக தான் இருப்பாங்க. நல்லவங்கள், நல்லா வல்லமை படைத்தவர்கள், எதிலையும் சாதிக்கக்கூடிய நபர்களிடம் தான் உங்களோட பழக்கம் இருக்கும். உங்களுக்கு நல்ல சிந்தனை அதிகமாக இருக்கும், கெட்ட சிந்தனை குறைவாக இருக்கும். அடுத்த நாமயோகம் ஐந்திரம். இந்த ஐந்திரம் ஒரு சுபயோகமாகும். இந்த ஐந்திரம் யோகத்தை மாகேந்திரம் என்றும் கூறுவார்கள். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் செய்யும் செயலில் வெற்றி காண்பார்கள். நல்லா ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய திறன் அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவாக இருப்பாங்க. அது இல்லாமல் அருள் வாக்கு, மற்றவங்களுக்கு இந்த அருள் வாக்கு சொல்லுவாங்க. அதாமல் இவங்க சொல்கிற சொல் வந்து ரைட்டாக இருக்கும். இந்த ஆருடம், அருள் வாக்கு, இந்த இப்போ ஜோதிடம் கூட எடுத்துக்கலாம். ஜோதிடம் போன்றவற்றை கற்கக்கூடியவராக இருப்பாங்க. இவங்க சொல்லும் செயல் மற்றவர்களுக்கு ரைட்டாக நடக்கும். வாக்கு வன்மை அதிகமாக இருக்கும். அடுத்து வைத்திருதி. இந்த வைத்திருதி ஒரு அசுப யோகமாகும். இந்த யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் தன்னலம் மட்டுமே குறிக்கோளாக இருப்பீங்க. எப்பவும் தற்பெருமை சொல்லிக்கொண்டே இருப்பீங்க. அதாவது ஒரு ஃபீல்டில் நீங்கள் இறங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை மனசில் நினச்சாலே நான் அதை சாதிச்சிட்டீங்கன்னு நினைக்கக்கூடிய நபர். எப்பவும் நான் தான் பெரியவன், எனக்கு கீழே தான் எல்லாரும், எனக்கு தான் அறிவு அதிகமாக இருக்குது என்று தற்பெருமை சொல்லக்கூடியவராக இருப்பீங்க. பேய் பிசாசு போன்றவற்றில் பயம் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.